மகா பெரியவா அருள்வாக்கு. இறைவனுக்கு நம் நன்றியை அர்ப்பணிக்கவே கோயில்களை அமைக்கிறோம். ஆனால் பொதுவாக நம் குறைகளை நிவர்த்தி செய்து தரும்படியே பகவானிடம் வேண்டிக் கொள்கிறோம். சில சமயங்களில் நிவர்த்தி உண்டாகிறது. சில சமயங்களில் நம் விண்ணப்பம் நிறைவேறுவதில்லை. நாம் பிரார்த்தனை செய்தும் பலனில்லை என்றால் கடவுளுக்கு கருணை இல்லையா என்று தோன்றும். நம் பூர்வ ஜென்மவினை பயனால் தான் துன்பம் ஏற்படுகிறது. பகவான் நாம் விரும்பும் பிரார்த்தனைகளையெல்லாம் நிறைவேற்றிக் கொண்டிருந்தால் மேலும் மேலும் அது வேண்டும் இது வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டே இருப்போம். விருப்பங்கள் நிறைவேற நிறைவேற ஆசைகள் பெருகிக் கொண்டே இருக்கும். அதே நேரம் தம்மிடம் நம்பிக்கை இருக்கும்படியாக செய்வதற்காக இறைவன் அவ்வப்போது நம் விருப்பங்களை நிறைவேற்றியும் தருவார். பகவானிடம் நம் விருப்பங்களை வேண்டி நிற்பதில் மேலான ஒரு நன்மை இருக்கிறது. ஆரம்பத்தில் நம் மனக்குறைகளை பகவானிடம் சொல்வதால் நமக்கு மன நிம்மதி உண்டாகிறது. நாம் சாமானியர்களாக இருக்கும் வரையில் நம் குறைகளை நிவர்த்திக்க பிரார்த்திப்பதும் நமக்கான விருப்பங்களையும் வரங்களையும் வேண்டி கேட்பதிலும் தவறொன்றும் இல்லை. வெறும் குறைகளையும் வரங்களையும் மட்டுமே கேட்கத் தொடங்கிய நாம் இறுதியாக சரணாகதி நிலைக்கு தயாராகி நம்மையே அவரிடம் கொடுப்பதற்காகத்தான். ஜகத்குரு காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள்.